அம்மா நீ இல்லையே நானும் இல்லை. கோவில் இல்லை என்றால் தெய்வம் இல்லை. அம்மா நீ இல்லையே இங்கு நானும் இல்லை. வானம் இல்லை என்றால் இல்லை. உந்தன் வார்த்தை இல்லை என்றால் கீதம் இல்லை. நீ வந்ததால் தானே பூ வந்தது. நீ வாடினால் வந்த பூ வாடுமே. என் அம்மா எப்போதும் கலங்காதிரு. எந்த பொன் மன்னனை அணியும்
ஏ ஹரிஓ
அம்மா, இந்த பிணம் சுடும் சுடுகாட்டிலே நீங்களா சில நேரம் உயிரோடு இருக்கிறீங்க, சில நேரம் இருந்து போன பிணமா காட்சி அளிக்கிறீங்க. இதுக்கு என்னமா காரணம்?
மகனே ராஜா, என்னிடத்துல கேட்டா எனக்கு என்னடா தெரியும்?
அம்மா என்னம்மா சொல்றீங்க?
நள்ளிரவு நேரத்திலே 12 மணி அளவிலே ஒரு பெருத்து ஒரு உருவம் வருண்டா ராஜா.
நேரத்திலே அப்படியா?
அவங்களிடத்தில் கேட்டா இதுக்கு தகுந்த பதில் சொல்வாங்க.
சரிங்கம்மா.
புறப்பட்டு வா.
காட்டுக்குள்ளே ஜோடியாக தன்னந்தனியே காட்டுக்குள்ளே தோழி நானே
வா உட்காந்துக்க, கீழே உட்காரு, கீழே உட்காரு.
மைகளெல்லாம் மலர் பறிப்பதாலே மலரணிந்த கோலும் எம்மம்மா அட எம்மம்மா அட எம்மம்மா. ஒரு வழியாக மதுபானத்தை கொடுத்து நாடு நகரத்தை கைப்பற்றியாச்சு. இந்த சக்தி வாய்ந்த மலை கழுத்துல போட்டு
தொடக்கூடாது.
அன்று என்னுடைய சக்தினால் மரகத மாலாவிற்கு குழந்தையை பிறக்க செய்தேன். இது நாள் வரையிலும் அந்த குழந்தை நான் பார்க்கவில்லை. இன்று கண்ணாடி மாளிகை அருகில் வந்துவிட்டேன். இப்போதே உள்ளே சென்று அந்த குழந்தையை பார்க்க வேண்டும். வருகிறேன். ஆஹா, என்ன ஆச்சரியமாக இருக்கிறது! என்னுடைய சக்தினால் பிறந்த குழந்தை வளர்ந்து வாலிபமாக இருக்கின்றனே. எப்படி இருந்தால் எனக்கு என்ன? எனக்கு தேவை இவனுடைய உயிர். இன்று இவனை கொன்று இவனுடைய உடலிலே இருக்கக்கூடிய உதிரத்தை வாரி கொடுத்து என்னுடைய அகோர பசியை தீர்த்துக் கொள்ளாமல் இந்த இடத்தை விட்டு போகவே மாட்டேன்.
தாயே, உங்களை பார்க்கும்போது அகோரமாக தெரிகின்றீர்களே, நீங்க யாரம்மா?
அம்மா, அம்மா, மகனே, என்னை பார்த்து அம்மா என்று அழைத்து விட்டாயா?
அம்மா
எப்போது என்னை பார்த்து அம்மா என்று அழைத்தாயோ அப்போது என்னுடைய மனமானதே மாறிவிட்டது. இருந்தாலும் என்னை பார்க்கின்ற போது அகோரமாக தெரிகிறது. ஆகினாலே பயந்து ஓடிக்கொண்டிருக்கிறாயா?
ஆமாம் தாயே.
நீ பயப்பட வேண்டாம், நான் உன்னை ஒன்றுமே செய்ய போவது கிடையாது.
சரி,
என்னை பார்த்து யார் என்று கேட்கிறாயே, நான் யார் தெரியுமா?
யாரம்மா நீங்க?
உன்னுடைய தாயின் குறையை தீர்க்க வந்த குங்குமக்காரி நான் தான்.
என்னது, என்னுடைய தாயின் குறியத்திற்கு வந்த குங்குமக்காரியா? அப்படி என்றால் எனக்கு ஒரு உண்மை தெரிய வேண்டும் அம்மா.
உனக்கு என்ன உண்மை தெரிய வேண்டும்?
அம்மா, இந்த பிணம் சுடும் சுடுகாட்டிலே என்னுடைய தாயார் சில நேரம் உயிரோடு இருக்கிறாங்க, சில நேரம் இறந்து போன பிணமா காட்சி அளிக்கிறாங்க. இதுக்கு என்னம்மா காரணம்?
மகனே, இதற்கு என்ன காரணம் தெரியுமா?
அம்மா என்ன
உன்னுடைய தாயாகப்பட்டவள் நிரந்தரமாகவே இறந்து போனவள் தான்.
என்னம்மா சொல்றீங்க?
ஆனால் என்னுடைய சக்தியினால் சிறிது நேரம் உயிரோடு இருக்கின்றாள், சில நேரங்கள் இறந்த பிடமாக கிடக்கின்றாள்.
அப்படியா?
ஆகினாலே உன்னுடைய தாயாகப்பட்டவள் நிரந்தரமாக உயிரை பெற வேண்டும் என்றால் என்ன தெரியுமா செய்ய வேண்டும்?
என்னம்மா செய்யணும்?
மகனே, இந்த நாட்டிலே கணிகீர் வீதியிலே தாசி குலத்திலே ஒரு தாசி பெண் ஒருவள் இருக்கின்றாள். அவருடைய கழுத்திலே சக்தி வாய்ந்த மரகத மாலையானது ஒன்று இருக்கிறது. அந்த மரகத மாலையை கொண்டு வந்து உன்னுடைய தாயின் கழுத்தில் அணிவித்தால் உன்னுடைய தாயாகப்பட்டவள் நிரந்தரமாக உயிர் பெறுவாள்.
அம்மா, நீங்க சொல்றீங்க கணிகர்வதி தாசி குலம் தாசி பெண் மரகத மாலைன்னு, இதெல்லாம் எங்க இருக்குது எதுவுமே எனக்கு தெரியாதம்மா.
மகனே, இப்போது நீ என்ன செய்ய தெரியுமா?
அம்மா என்ன செய்ய வேண்டும்?
இதே இடத்திலே உன்னுடைய தாயுடனே நீ உறங்கிக் கொண்டு இரு.
சரி அம்மா.
இந்த இடத்திற்கு உங்கள் இருவரையும் பார்ப்பதற்காக ஒரு ஆடவன் ஒருவன் வருவான்.
அப்படியா?
அவன் யார் தெரியுமா?
யாரம்மா?
அவன் தான் உன்னுடைய தந்தை.
என்னுடைய அப்பாவா? என்னம்மா சொல்றீங்க?
உன்னுடைய தந்தை இங்கு வருவான், உங்கள் இருவரையும் பார்ப்பான். பார்த்துவிட்டு நேராக அந்த தாசி பெண் வீட்டுக்கு தான் சென்று கொண்டிருப்பான்.
அப்படியா?
அப்போது நீ என்ன செய்ய தெரியுமா?
என்னம்மா செய்யணும்?
உன்னுடைய தந்தைக்கே தெரியாமல் உன்னுடைய தந்தையின் பின் தொடர்ந்தே போக வேண்டும்.
தெரியாமல். சரி அம்மா.
அப்படி போகின்ற சமயத்திலே எப்படி போக வேண்டும் தெரியுமா?
எப்படி அம்மா?
பிச்சைக்காரனாக வீதி முழுவதும் பிச்சை எடுத்துக் கொண்டே போக வேண்டும். அப்படி வீதி முழுவதும் பிச்சை எடுத்து சென்று அந்த தாசி பெண் வீட்டின் அருகாமையில் நின்று கொண்டு, அம்மா தாயே, எனக்கு அதிகமாக பசி எடுக்கிறது, சாப்பிடுவதற்கு ஒருவேளை உணவு இருந்தா தாருங்கள் அம்மா என்று கேட்டுவிட்டு அந்த தாசி பெண்ணிடத்தில் தந்திரமாக பேசி அவள் வீட்டின் உள்ளே சென்று அந்த தாசி பெண்ணானவள் உறங்கும் நேரத்தில் அவளுக்கே தெரியாமல் அவளுடைய கழுத்திலே இருக்கக்கூடிய அந்த சக்தி வாய்ந்த மரகத மாலையை நீதான் எப்படியாவது களவாட வேண்டும். அப்படி அந்த மரகத மாலையை களவாடி கொண்டு வந்து உன்னுடைய தாயின் கழுத்தில் அணிவித்து விட்டால் உன்னுடைய தாயாகப்பட்டவள் நிரந்தரமாக உயிரை பெற்று விடுவாள்.
சரியம்மா, நீங்க சொல்ற மாதிரி செய்யறம்மா.
மகனே, அதிக கவனம் தேவை.
அம்மா சரி தாயே.
செல்லை வேண்ட பிச்சைக்காரனாக தந்திரமாக பேச வேண்டிய தாசிடத்திலே தந்திரமாக மரகத மாலையை களவாடி கொண்டு வர வேண்டும். வெற்றி உனக்கே நிச்சயம்.
அப்படியா?
அந்த கண்ணாடி மாளிகையில் வந்தேன். அன்று வந்து பார்க்கும்போது அன்று வந்து சின்ன சிறு குழந்தை இருந்தான், திரும்பி சென்று விட்டேன். மீண்டும் இன்று வந்திருக்கேன். என்ன
போ போ போயிடு.
என்னடா பையன் காய்ச்சலா போயிடுச்சா? சரி, இதெல்லாம் பாய்தான் வாழ்க்காவது. நீ எதுக்காக வந்திருக்கேன்? அந்த பெண்ணை அனுபவிக்கிறது தான் வந்திருக்கேன். இப்போ போயிட்டு அந்த பெண்ணை பார்க்க.
ஆ
ஆடா பாயோ, அன்று வந்து சின்ன சிறு குழந்தையாக இருந்தவன் இப்போ பார்த்தா வளர்ந்து வாலிபனா இருக்கிறானே. இவன் இருந்தா இந்த பெண்ணோடு ஒன்று சேர முடியாது. அவனை நீ காலிட, நீ ஓயிட்டு போற, நீ ஓய்.
வெட்டு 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 வெட்டி தலையை காலை போட்டு அந்த விட்டாரு. போலீஸ் போட்டு நான்
பாயோ, ஆட்டு போட்டு அரிசி, மாட்டு போட்டு அரிசி, மனுஷன் போட்டு கட்டிங்களாடா. ஆடா பாய், மனுஷன் போட்டு அடைக்கிறா 25 கிலோ சிப்பு ஆகும். தம்பி இன்று போகட்டும்டா, நாளை நான் வருவேன். நாளை மட்டும் வச்சுக்கோ,
எரிக்காத. ஏய் ஏய், குழந்தை பையனை மெரிக்காது.
நாளை வந்து வச்சுக்கோ, ஒரே ஆட்டம் போடுவேன்.
ஓஹோ, இவர்தான் என்னுடைய தந்தையா? இப்பவே இவர் பின்தொடர்ந்து சென்று அந்த மரகத மலை எடுத்துட்டு வரேன்.
ஓட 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 ஓடியா எங்கிட்டு போயிருக்கா? மாலை போடுறீங்க, மாலைக்கு ஓடி மாலை பண்ண வேணாடா. நல்ல மாட்டுக்கு ஒரு சூடுன்னு சொல்லுவாங்க. எத்தனை முறை சொல்றது, எதுக்கு இந்த மாலை போடுற? இந்த மாலை போடலாம் கிட்ட வர முடியலடி. வர முடியல போ. அப்ப ஏன் போற?
எங்கன்னா போகிறாங்கன்னா
கைடி
நீ என்ன கணக்கா நீ?
நீ உன் தம்பி ரோட்ல விட்டு மாமா ஆளு கைடி வைங்கண்ணே.
ஏய் ஏய்,
வச்சிடுறேன். இனிமே அந்த மாலை போட கூடாது. சத்தியமா போட மாட்டேன். மனோ
எந்த கலைஞன முன்னை எந்த புலவன் முன்னை பாட்டிய
அப்படியா?
எந்த கலைஞன் முன்னை சிலை வடிப்பார், எந்த புலவன் முன்னை பாட்டிடுவார், அந்த இயற்கை முன்னே காதல் கொள்ள
நான் பார்த்ததிலே அவள் ஒருத்தியைத்தான் நல்ல அழகி என்றேன், நல்ல அழகி என்றேன். நான் கேட்டதிலே அவள் வார்த்தைத்தான் ஒரு கவிதை என்றேன், ஒரு கவிதை என்றேன்.
நான் பார்த்ததிலே உன்னை ஒருவனைத்தான் நல்ல அழகன் என்றே.
நல்ல
நான் இங்க இருக்கிறேன். அங்கடா கை பாவனா.
அது கை பாவனுங்க.
வாங்க இப்போ வாங்க.
குடும்பத்துல சண்டை வர போகுது அங்க.
மாலை கைட்டு வச்சுல இனிமே மாலை போடக்கூடாது. சந்தோஷமா இருக்கணும்.
அம்மா தாயே, சாப்பிட்டு ஒரு வாரம் ஆகுதம்மா, ரொம்ப பசிக்குது தாயே. வீட்டுல ஒரு வேளை சாப்பாடு போடுங்கம்மா.
ஆமாண்ணா, மாலை கைட்டு வச்சேன். உன்னோட சந்தோஷமா இருக்கான்னு நினைச்சேன். அதுக்குள்ள பிச்சைக்கார நாய் வந்துட்டு போய் பார்த்து வரேன். சரி, யார் நீ?
பிச்சைக்காரம்மா, பிச்சைக்காரப்பா.
வாங்க. பிச்சைக்காரம்மா, நான் பிச்சைக்காரப்பேன். ஐயா கோடீஸ்வரன், 5 கோடி ரூபாய் ஃபைனான்ஸ் கொடுக்குறாரு. பாட அடியா.
இல்லைங்க ஐயா, நான் பிச்சைக்கார அம்மா அப்படின்னு சொல்ல வர்றேன்.
ஆ, எதுக்காக வந்துக்கிற?
ஐயா நான் சாப்பிட்டு ஒரு வாரம் ஆகுதுங்க, ரொம்ப பசிக்குது ஐயா, பேசக்கூட முடியல.
ம், டேய், உன்னை யாரு பார்த்து அடிச்சு துரத்தலான்னு வந்தேன்.
ஒரு வேளை சாப்பாடு இருந்தா போடுங்க.
ஆனா நீ சாப்பிட்டு ஒரு வாரம் ஆகுது சொன்ன பாரு, மனசு இறங்கி போச்சுடா.
ஆமாங்க,
ஆனா இந்த சின்ன வயசுல பிச்சை எடுக்கிறேடா. ஆனா உங்க அப்பனை பார்த்தா நான் செருப்பால அடிப்பேன் நானா.
நானே பார்த்துன்னு வச்சுக்க, உங்களாண்ட கூட்டின்னு வரேன், நீங்களே 4 அடி கொடுங்க.
ஆ சரி சரி, அதாவது உன்னை பாவமா இருக்குது.
ஆ
நான் வீட்டில் தனியாக இருந்தாலும் சாப்பாடு போட்டுருவேன்.
ஆ அப்படியா?
எங்கள் வீட்டில் அவ பொம்மையாடு சொல்றதான்.
ஆ சரி சரி.
ஆமாடா, அவ என்ன சொல்றதா கேட்பேன். கூப்பிட்டு கேட்டு பார்க்கற கேளு.
ஆ
ஆனா எங்கிட்ட பேச விருப்ப பேசாத சத்தனா.
சரிங்க.
அவ கோவக்காரி சத்தனா. நானே அடங்கி ஒடுங்கிறேன் அவன்கிட்ட. ஆனா நான் வெளியே பார்த்தோம், ஒரு சின்ன பையன் வந்துக்கிறான்.
ஓ என்னத்து பாக்குது?
சாப்பிட்டு ஒரு வாரம் ஆகுதான், என் மனசு தாங்கலை. நான் திரும்ப அவன் அடிச்சு துரத்தல, நீ போய் அவனை பார்த்து என்ன போட்டா போ.
என்னத்துக்கு?
இந்தா என்னம்மா? என்ன? ஏய், என்னாச்சா? ஏய், என்ன என்ன என்ன?
அதே திருட்டு மொழி, அதே ஜேசிபி பல்லு, அப்படியே உங்களையே உரிச்சு வச்சிருக்கிறானே ஜெராக்ஸா.
ஏய், என்ன வார்த்தை சொல்றா?
அவன் கண்ணை பாரு, உன் கண்ணு போல இருக்கு, மூக்கு பாரு, மூக்கு பாரு, மொழியை பாரு, மொழியை பாரு, பல்ல பாரு, பல்ல பாரு, வாழை பாரு, வாழை பாரு, காலை பாரு, காலை பாரு, கைய பாரு, கைய பாரு, காலை பாரு, காலை பாரு, பூ.
ஏய், பூ போடுற மேனி என்னைக்கு மேடமா சொல்லி போட்டு
பூ போன்ற மேனி
கானகத்துக்கு போறேன், கானகத்துக்கு போறேன்னு அந்த கானகத்துல எந்த சக்காலத்தியா கூட போய் குமால் அடிச்சுட்டு வந்தேன்னு தெரியல.
யாரியா?
ஏண்டா நானும் நீ திருந்தவே திருந்தவே திருந்தவேன்னு பார்த்து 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 சலிச்சு போச்சுடா.
சைலண்ட் சைலண்ட்.
இரு இரு, அம்லீஸ் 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 அம்லீஸ்.
என்னடா இது?
இரு இரு,
அதுக்கு தான் கண்டது யாரும் தெரியாம தான் கேக்குறேன். குழந்தைக்கு தோன்றதெல்லாம் போய் பொறி உருண்டி பொறி உருண்டி இறந்து நியாயமா?
ரெண்டு வாயா என்ன? ஐயோ, இரு இரு இரு. ஐயோ,
வீட்டுல பட்டாசு தான் வெடிக்கிறாங்க.
ஏய், ஏய், வை இருந்துறாங்கள தின்னு.
ஐயா சோறு சாப்பாடு கேட்டு இருங்க.
சவுத்தா போடணும். இப்படி போடணும்.
ஐயா முடியுங்க. ஐயா எதுக்கு அடிக்கிறீங்க? கூடி சோறு தானே கேட்டு வந்து போட்டு அடிக்கிறீங்க. அடிக்குது.
எங்க வந்த? என் குடும்பத்தை சண்டை வரதுக்கு வந்தா?
ஐயோ
ஏய், என்ன சீக்கிரம் ஒரு வாரம் சொல்ல மாட்டா. ஏன் ஏன்
சாப்பாடு கேட்டது ஒரு தப்பா?
ஏன்டா டேய், ஒரு பிச்சை எடுக்க வராங்கனாக்கா அவனை அடிச்சு கூட சோறு போடு.
என்ன போட்டு இப்படி அடிக்கிறீங்க?
அடிச்சுட்டு போடலாம். அவனால் தான், அவனா உன்னால் தானே என் குடும்பம் சண்டை.
ஏய் எது போடுற டேய்?
டேய், அதாவது என்ன போல் நீ இருக்கிற என்ன பிடிச்சி அடிக்கிறா.
நான் என்ன பண்ணேன்? ஓ இதானா இந்த சந்தேகத்தை நான் தீர்த்து வைக்கிறேன்.
ஆமாண்டா. டேய், சின்ன பையன்டா.
இருந்தாலும் நான் தீர்த்து வைப்பேன்.
டேய், நீ அந்த சந்தேகத்தை தீர்த்துட்டு சாப்பாடு தான் கேட்டேன்.
ஆமா.
அவன் போறவா? டேய், அவன் போறவா? என்ன வீட்டுல நாமள நான் சொல்ல சட்டம்.
சரிங்க ஐயா.
என்ன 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 இப்ப என்ன இப்ப சொல்ற? சொல்லு சொல்லு.
அம்மா
அவ்வளோ பயம் இருக்கட்டும்.
பல்ல கைட்டு போடுவோம் ஆடுறதுக்கும்.
இவர் வாங்கி போட்ட மாதிரி தான்.
கயிறு பிடிங்கணும்.
இங்க வாங்கம்மா.
ஏ அம்மா கிம்மான்னு கூப்பிட்டு நம்ம சில்லுன்னு பாரு, காலை வெட்டியான என் தாலி அறக்க வந்த நீ
நான் என்னம்மா பண்ண?
இடிச்சு போடுவான் அப்படியே.
இருக்குது, கரண்ட் ஆஃப் பண்ணிட்டுக்கிறாங்க.
அம்மா அவரை போல நான் இருக்கிறேன் தானே உங்களுக்கு சந்தேகம்?
அவர் போ.
அவரை போல நான் இருக்கிறேன் தானே உங்களுக்கு சந்தேகம்?
ஆமா
அந்த சந்தேகத்தை நான் தீர்த்து வைக்கிறேம்மா.
நீயா?
இந்த உலகத்துல ஒரு உருவம் போல 7 உருவம் இருக்குமா?
கேளு பையன், கேளு.
அதுல முதல் உருவம் உங்க கணவர், இரண்டாவது உருவம் நானு.
நானு மூணாவது உருவத்தை கொண்ட ஐயோ அது அந்த மந்த நாக்குது அதை எங்க கேக்குறேன். என்ன என்னவா போன ஏரியா.
அவனுக்கெல்லாம் பல்லு பாரு, அப்படியே பச்சை சட்டுன்னு அவனுக்கு போய் முளா கூட சேர்க்குறீங்க.
ஐயோ, டேய், எவ்வளவு தெளிவா சின்ன பேச சொல்ற மத்தியா? உலகத்துல ஒரு உருவம் போல 7 உருவம் இருக்குமா? முதல் உருவம் நானு, இரண்டாவது உருவம் அந்த பையன், மிச்சம் 5 பேர் எனக்கே தெரியாது.
ம்,
என்னை போய் அடிக்கிறடி சந்தேகம் பிடிச்சி மனோ, ஏ இருடா சாப்பாடு போட சொல்றேன்.
நீ கூட நான்
ஒருத்தன் ஏன்னா அவசரப்படுற?
பசிக்குதுங்க, சாப்பிட்டு ஒரு
மனோ மனோ அவனை போட்டு சீக்கிரம் வாடி செல்லம், நீ எல்லாம் எனக்கு தூக்கம் வராது.
நான் அவன் சொல்ற தப்பா நினைச்சுக்காதே.
ஆ
உப்பு தின்னவன் தண்ணி கண்டிப்பா தண்ணி குடிச்சாகணும்.
ஆமா,
என் மனசுல ஒரு புள்ளி விழுந்துருச்சு, சரியா?
ஆ சரி,
நாங்க உம்மால எனக்கு அதனா தெரிஞ்சிச்சு அப்படி இப்படின்னு நடு ரோட்ல நிக்க வச்சு அறுத்து போட்டுருவேன் ஞாபகட்டும்.
தெரியாதுமே, நான் தான் தெரிய போகுது.
அத்து போட்டுரு, காக்கா தூக்கி போட்டுரு.
டேய் போடா அறுத்த
வா உள்ள போலாம். நாம என்ன பண்ணுறது?
அவனுக்கு சோறு போடு.
ஐயோ பசிக்குதே அம்மா, பசிக்குது அம்மா, பசிக்குது பசிக்குது
வா போலான்னு.
ஏய், சூத்து முன்னு உள்ள போ.
கொஞ்சம் இடம் கொடுத்தா போதும் அவனுக்கு.
குச்சி நாய் பீ கலையிற மாதிரி அலையிறேன்.
சனி இதே தொழிலாக கரமாந்துரும். ஏய் வாடா இங்க.
அம்மா, பசிக்குதுப்பா.
அந்த ஆளா கூட பெரிய போராட்டமாக நீ வந்து சோறு தானே வேணாம்.
சோறு தம்மா வேணும்.
3 4 கஞ்சி புளி பேர் பேர் வந்து குடிவ.
3 நாள் கஞ்சி புளிப்பாரி போய்க்குதா? அந்த 3 நாள் கஞ்சி இந்த போனார் பாரு பொம்னாட்டி கிட்ட வருவாங்க கம்நாட்டி, அவருக்கு எத்தனை போட்டு வேற எத்தனை எனக்கு செஞ்சு போடுமா?
என் புருஷன் நான் அடிப்பேன் வாதிப்பேன், அதெல்லாம் நீ ஏன் கேப்ப?
ஐயோ இருமா, ஐயோ நான் கேட்கணுமா? கேட்கணுமா? ஐயோ ஐயோ கேட்கணுமா? ஐயோ அடிக்குது வலிக்குதுமா, ஏமா அப்படி வீட்டுக்கு தோட்ட தப்பு.
சரி அப்பா அம்மா அடிச்சு கோவப்படாது. செல்ல புள்ளியோ என் சேட்டு புள்ளியோ பரவாடா தப்பு.
ஐயோ போதுமா?
மகனே ராஜா, சாப்பாடு வச்சுக்கடா, சாம்பார் ஊத்திக்கோ.
அம்மா போதுமா?
குழந்தை, நீயோ சின்ன சின்ன குழந்தையா இருக்கிற, அதனால உன்னை பார்க்கும் போது எனக்கு ரொம்ப ஆசையா இருக்குது. என் கையால உனக்கு ஒரு வாய் சோறு ஊட்டுறேன், ஆ தூக்குடா. ஆ ஆ ஆ.
ஐயோ ஊத்துதே ஊத்துதே ஊத்துதுடா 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 ஊத்துதுடா.
என்னமாச்சா? நன்றி நினைச்சா ஏதோ காட்டு பார்க்கலாம். இதை காட்டு.
என்னத்த காட்டு பார்க்கலாம்
ரத்தம் ஊத்துது அந்த இடத்தப்பா.
ஏய்
என்னம்மா
பாரு.
பைத்தியக்காரர்களாவா நீ?
ரத்தம் ஊத்துது அதை காட்டுமாண்ணா. நான் கீழே தான் நானு.
அந்த குழந்தை பாசின்னு வந்த உடனே எனக்கு மனசு கேட்கலடா.
ஆ
ரொம்ப சாப்பிட்டேன்.
வீட்டுல பார்த்தா பதார்த்தமே எதுவும் கிடையாது.
ஆ
வீட்டுக்கு முன்ன முருங்கை மரத்துல முருங்கக்காய் சட சடையா தொங்குச்சா, குழந்தைக்கு கார குழம்பாச்சு வச்சு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு முருங்கை கடத்துல வந்து முருங்கைக்காய் கார குழம்பு வச்சு அந்த குழந்தைக்கு போட்டிருந்த சாப்பாடு முருங்கைக்காய் குழம்பையும் முருங்கைக்காய் நல்லா சாப்பிட்டுருந்துச்சு பாரு.
ஆமா, நீட் நீட்டா இருக்குது முருங்கா. ஆ காருக்காம் பேச்சா. ஆ என்ன ஜெயிக்கல மகளே. ஆ
குழந்தை பார்க்கும்போது எனக்கே ஒரு ஆசை வந்துச்சு, நம்ம பெத்த குழந்தையா இருந்தா ஒரு வா ஊட்டி இருக்க மாட்டோமா?
ஆ நீ தான் கோட்டி மூட்டை மாச்சு, உனக்கு எப்படி குழந்தை பிறக்கும்?
ஏன்டா ஏன் ஏன்?
என்னம்மா ஏன் சொல்லுமா?
சரி குழந்தை வந்துச்சு ஒரு வா ஊட்டி விடலான்னு சொல்லிட்டு ஆசையா ஒரு வா தாண்டா ஊட்டினேன்.
ஆ
என் விரல முருங்கா சொல்லிட்டு விரல பிடிச்சி கடிச்சு விட்டுடுச்சு. விரல செவ செவன்னு ஆயிப்பிடிச்சு பரட பையா.
வரல அது
நீ அம்மா அவங்கள வச்ச வாயில வாயில.
இதை எங்க வாயில விட்டாம வேற எங்க விட்டுவாங்க?
சரி சரி இருமா. நான் டேய் ஏன்டா வா மூஞ்ச பாரா அவனுக்கு எப்படிக்கிறான். நேற்றுக்கு அந்த அம்மா வரல பூச்சி காய்ச்சா
முருங்கா நினைச்சு கட்டிட்டுங்க ஐயா.
காய்ச்சி அப்படியே மண்ணு முழுங்கித்தானே
தனினே
அப்புறமேட்டுக்கு தெரியாது முருங்கான்னு.
ஜவ்வாட்டு இருந்திருக்குமே.
எப்பா எனக்கு உடம்புலாம் டயர்டாகுது, நான் இதே ரூம்ல படுத்துன்னு தூங்க போறேன். அந்த தெருவா இந்த தெருவெல்லாம் போயிட்டு போறேன்.
ஏமா
இந்த ரெட்டு குட்டிக்கா போனா கூட 1000 வாரிக்கிட்டு துண்டு வந்து போடுவேன்.
ஐயோ என்னம்மா அப்படின்னு அங்க என்னம்மா?
தெருவுக்கா போனேன்னு வச்சுக்க மனம் வரதே மானம் கட்டியா சக்காலத்திங்க. தாகன்னு சொன்னா ஓட்ட டம்ளர்ல பச்சை தண்ணி கூட கொடுக்க மாட்டாளுங்க. மூஞ்சுங்களை பாரு, எல்லாம் கைவாத மூஞ்சுங்கோ, எல்லாம் காஞ்சி பிசினாரி என் சக்காலத்தியா இருக்கும்.
எவ்வளோ போய் போய் எவ்வளோ சோழ போடுறான்.
அம்மா இருக்கட்டும்மா, இன்னைக்கே போயிட்டு போயிடுச்சு. அதுல மழை வர மாதிரி இருக்குது. அதனால இங்க தங்கிட்டு நான் போயிடுறேனம்மா.
போட கொடுக்குறேன்.
இல்லம்மா பொழுது போயிடுச்சுமா.
மன்னவன் பாடும் தமிழ் பிறந்தே தென்பாண்டி முத்தே முத்தே தலாக்கு வர சொல்லு. மன்னவன் பாடும் தமிழ் பிறந்தே தென்பாண்டி முத்தே முத்தே புண்ணியம் செய்த புண்ணியம்.
அப்பா பாத்துறேன், அப்பா பாத்துறேன்.
எங்கடா ராஜா?
முரளி, நிறுத்து. எதற்காக அவன் அடிக்க துணிகின்றாய்?
என்னை பார்த்து அப்பா இருக்கிறான் அவன்.
அவன் யார் தெரியுமா?
யாரம்மா இவன்?
உன்னுடைய மகன் தான் அவன்.
எப்படி என் மகனாவான்?
எப்படி தெரியுமா? ஒரு நேரத்திலே பிணம் சுடு சுடுகாட்டிலே கண்ணாடி மாளிகை ஒரு பெண்ணோடு சென்றாயே, நினைவிருக்கிறதா?
ஆமா.
அந்த பெண்ணுக்கு உனக்கு சேர்ந்து பிறந்தவன் தான் இவன்.
அப்படின்னா வேறவள்
உன்னுடைய மனைவி மருகது பாலா.
அத்தா என்னங்க ராஜா?
அவன் போன
ஆஹா, மரகத மாலா, இப்போது எங்கே செல்கிறீர்கள்?
அம்மா எங்க நாட்டிற்கு போற தாயே.
நாட்டுக்கு போகிறீர்களா? அன்று ஒரு சமயத்தில் என்னுடைய கரத்திலே சத்தியம் செய்தாயே, நினைவில்லையா?
சத்தியமா எனக்கு ஒன்றும் புரியவில்லையே தாயே.
முதலிலே நான் உனக்கு சத்தியம் செய்து கொடுத்தேன். என்னவென்று? உன்னோடு உன்னுடைய கணவனை சேர்த்து வைக்கிறேன் என்று. அதே போல் சேர்த்து வைத்து விட்டேன். மறு சத்தியம் எனக்கு செய்தாய். கணவனோடு ஒன்று சேர்ந்த பிறகு உங்கள் இருவருக்கு சேர்ந்து பிறக்கின்ற இந்த குழந்தையை நரபலி கேட்டானே.
ராஜா ஐயோ அத்தா அத்தா.
ஆத்திரத்தவன் வருவேன் விட்டேம்மா. தாலி கட்டி கணவன் உன்னோடு சேர்த்து வைத்தால் நமக்கு பிறகு தலைக்கு வந்து அன்னைக்கு பலி கொடுப்ப சத்தியம் செய்து விட்டாயா? மாலா, சத்தியம் செய்து உண்மை என்றால் நான் நிறைவேற்று மாலா. ஒரு நேரத்தை சத்தியத்தை மறந்து விட்டாய் என்றால் நாட்டு மக்கள் அவனுக்கு எவ்வளவு பேசாங்க. ஆகையால் இந்த குழந்தை போனல என்ன மற்றொரு குழந்தை பெற்றது தகுதி நம் இருவருக்கு இருக்கு. ஆகையால் அன்னைக்கு செய்த சத்தியத்தை நிறைவேற்றி நம்முடைய மகனை பலி கொடுத்து
அம்மா உனக்கு செய்து கொடுத்த சத்தியத்தின்படி என் மகனை உனக்கு நான் பறிகொடுக்கின்றேன். என் மகனை ஏற்றுக்கொள் தாயே, என் மகனை ஏற்றுக்கொள். அத்தா
அம்மா, என் மனைவி சத்தியம் செய்தது உண்மைதான் தாயே. இருந்தாலும் என் மனைவி செய்த சத்தியத்தை நான் நிறைவேற்றுகிறேன். உனக்கு தேவை என்னம்மா? என் மகன் உயிர்த்தனை நானே பலி கொடுக்கிறேன். மகனே, என்னை மன்னித்து விடு.
அம்மா அம்மா ரெண்டு பேருமே என்னை விட்டு போயிட்டீங்களே. அம்மா, என்னுடைய தாய் தந்தை இருந்து உனக்கு கோபம் தெரியல.
இல்லை.
உனக்கு தேவை என்னுடைய உயிர் தானே? நீ என்னுடைய உயிர் எடுத்துக்கமா.
அம்மா தாயே, இந்த அதிகாலை நேரத்திலே தேவேந்திரை மனதார வாழ்த்துங்கள் அம்மா, வாழ்த்துங்கள் அம்மா.
வாழ்க தேவேந்திரா, வந்த காரணம் என்ன?
அம்மா, நான் உங்களை நாடி வந்தேன் என்ன காரணம் தெரியுமா? இவர்களும் இருவரும் யார் தெரியுமா?
யார்?
என்னுடைய வளர்ப்பு மகன் ஆச்சு. என்னிடத்திலே நாட்டியம் ஆடுகிற ஊர்வசி.
இந்த நிலையிலே இருக்க காரணம் என்ன?
அன்று ஒரு நாள் நான் சாபம் கொடுத்தேன் அம்மா. நான் கொடுத்த சாபம் இன்றோட முடிவெழுகிறம்மா.
ஆகினாலே ஓ
உங்களுடைய சக்தியினால் உயிரை தருங்கள் அம்மா.
அம்மா, அப்பா, அம்மா, அப்பா, அம்மா, இங்க பாருமா, வாமா.
அச்சியா ஊர்வசி அண்ணன் தங்க இருவருக்குமே சேர்ந்து பிறந்த குழந்தை இவன்.
அம்மா.
இப்போதே உனக்கு பெயரை சூட்டுகிறேன். அருள்ஒளி, அருள்ஒளி, அருள்ஒளி.
வாழ்க வாழ்க. அம்மா, இந்த மாலையால் நான் பட்ட கஷ்டங்கள் கொஞ்சமா நெஞ்சமா? இந்த மாலையை சேர இடத்தில் சேர்த்து விடுங்கள். நான் புறப்படுகின்றேன் தேவலோகம்.
அன்பார்ந்த பெரியவர்களே, நாடக கலை ரசிகர்களே, உங்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை மாவட்டம் ஆரணி மாநகரம்.
இத்தனை நாள் ஆகியும் உனக்கு என் கூட பேசணும்னு தோணவே இல்லையா? எல்லாத்தையும் மறந்துட்டுக்கிறீங்க. பரவாயில்ல, அப்படியே இருந்துக்காங்க. தப்பி தவிர என் நினப்பு உங்களுக்கு வந்துட போகுது.